கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். தேவன் உங்களையும் என்னையும் எப்படியெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார் என்று இந்த சங்கீதம் முழுவதையும் நாம் வாசித்து பார்த்தால் புரிந்து கொள்ள முடியும். மனிதர்கள் ஒருவர் கூட நம்மை அறிய வேண்டிய பிரகாரமாக நம்மை அறியவில்லை. யாரும் அறிய முடியாத உங்களை தேவன் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கிறார். யாரும் நம்மை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஏங்குகிற எத்தனையோ பேர் உண்டு. கலங்காதீர்கள். உங்கள் நினைவுகளை கூட தேவன் தூரத்திலிருந்து அறிந்தவராகவே இருக்கிறார். ஒன்று நாளாகமம் இருபத்தெட்டு ஒன்பதிலே கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறவர் என்று வாசிக்கிறோம். நம்முடைய நினைவுகளையும் நினைவுகளின் தோற்றங்களையும் அவற்றின் முடிவுகளையும் கூட தேவன் அறிந்திருக்கிறார். சங்கீதக்காரன் தேவன் எப்படியெல்லாம் என்னை அறிந்திருக்கிறார் என்று அழகாக சொல்லுகிறார். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். தேவனே, நீர் என் புத்தியினத்தை அறிந்திருக்கிறீர் என்கிறார். நீர் என் நிந்தையையும் அவமானத்தையும் என் வெட்கத்தையும் அறிந்திருக்கிறீர். என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர், என் உட்காருதலை அறிந்திருக்கிறீர், என் எழுந்திருக்குதலை அறிந்திருக்கிறீர், நான் எங்கு நடக்கிறேன் என்பதை அறிந்திருக்கிறீர், நான் என்ன பேசுகிறேன் என்பதை அறிந்திருக்கிறீர் என்றெல்லாம் அவர் அறிக்கையிட்டு கொண்டே வருகிறார். ஆகவே உபத்திரவப்படுகிற உங்களுடைய உபத்திரவத்தை தேவன் ஒரு நாளும் அற்பமாய் எண்ண மாட்டார். அவர் உங்களை அறிந்திருக்கிறார். ஆராய்ந்து அறிகிற தேவன் நம்மை உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கிறார். கர்த்தர் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலேயும் அவர் அறிந்தவராகவே இருக்கிறார். எரேமியா பனிரெண்டு மூணிலே, கர்த்தாவே, நீர் எங்களை அறிந்திருக்கிறீர், எங்களை காண்கிறீர், என் இருதயம் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டது என்று சோதித்து அறிந்திருக்கிறீர் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். யோபு சொல்லும் பொழுது, இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர், நாம் அவரை ஆராய்ந்து அறிய முடியாது என்று சொல்கிறார். நாம் தேவனுடைய மகத்துவத்தை ஒருபோதும் ஆராய்ந்து அறிய முடியாது. நாம் மகிமையிலே பிரவேசிக்கிற வரைக்கும் தேவனுடைய அன்பின் ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு நாளும் அவரை நாம் நேசிக்க, அவரை ருசிக்க முடியும். ஆனால் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க நமக்கு நாட்கள் போதாது. ஆனால் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் தேவன் நம்மை அறிந்திருக்கிறார் என்ற நினைவு நமக்குள்ளாய் இருக்கும் பொழுதே நாம் இன்னும் அவரை அறிய வேண்டும், இன்னும் அவரை நாம் கிட்டி சேர வேண்டும் என்ற விருப்பம் நமக்குள்ளாய் வந்து கொண்டே இருக்கும். புலம்பல் மூன்று நாற்பதிலே நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்புவோம் என்று வாசிக்கிறோம்.
நாம் நம்மை நேசிக்கிற, நம்மை ஆராய்ந்து பார்க்கிற தேவனிடத்திலே நாம் கிட்டிச் சேர வேண்டுமென்றால் நம்முடைய வழிகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று ஒரு விசை கூட நாம் ஆராய்ந்து பார்ப்போம். யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது யோனாவின் குமாரனாகிய சீமோனை பார்த்து தேவன் கேட்கிறார், நீர் நீ என்னிடத்திலே அன்பாயிருக்கிறாயா, என்னை நேசிக்கிறாயா என்று மூன்று தரம் கேட்கிறார். அதற்கு பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிந்திரு அறிவீர் என்று சொல்கிறார். நம்முடைய இயலாமைகளையும் புத்தியினத்தையும் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நாம் தேவனை எப்படி தேடுகிறோம், தேவனை எப்படி நேசிக்கிறோம் என்பதை கூட தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவே நம்மளோ நம்மை அறிந்திருக்கிற தேவனை நாமும் அறிய முற்படுவோம். அநேகருக்கு தேவனை அறியப்படுத்துவோம். நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்வதாக. தேவனே, நீர் எங்களை ஆராய்ந்து சோதித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய வழியிலே எங்களை நடத்தும் என்று ஒவ்வொரு நாளும் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழுவேன். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் நீர் செய் எங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் உம்முடைய கிருபைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்து உம்மை துதிக்க ஸ்தோத்திரிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் கூட இருக்கிறார், என்னை அறிந்திருக்கிறார் என்ற நல் நம்பிக்கையினாலே எங்களை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறேன். இயேசுவின் மூல ஜெபங்களிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.